அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான துல்காதா மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஸ்லீம் என்றால் யார்?
இந்த கேள்விக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அற்புதமான விளக்கங்களை தருவார்கள். முஸ்லீம் என்று சொன்னால் ஐந்து நேரங்கள் தொழ வேண்டும், சங்கையான ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்க வேண்டும், வசதி வாய்ப்புகள் இருக்குமானால் ஆயுளில் ஒரு தடவை இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்ய வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். இது மட்டும்தான் இஸ்லாம். இதை செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் முஸ்லீம்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். முஸ்லீம் என்று சொன்னால் அவன் வியாபாரம் செய்வது கூடாது, முசாபலாம் பிறகு செஞ்சுக்கலாம். முஸ்லீம் என்று சொன்னால் அவன் வியாபாரம் செய்வது கூடாது, அரசியலிலே ஈடுபடுவது கூடாது, பொது காரியங்களிலே ஈடுபடுவது கூடாது, உரிமைக்காக குரல் கொடுப்பது கூடாது என்றெல்லாம் தவறான ஒரு எண்ணம் பல முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இன்றைக்கும் நிலவி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஆன்மீகத்தில் ஒரு இஸ்லாமியன் ஈடுபடுவதை போன்று உலக காரியங்களிலும் ஒரு முஸ்லீம் ஈடுபட வேண்டும். உலக காரியங்களிலே ஈடுபடுவது என்பது இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு காரியம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆன்மீகத்தில் மட்டும் அவர்கள் ஈடுபடவில்லை. தொழுகையில் நிலைநாட்டினார்கள், நோன்பு நோற்றார்கள், சதக்காக்கள் செய்தார்கள், உறவினர்களை சேர்ந்து வாழ்ந்தார்கள், அதே நேரத்தில் நீதமான ஆட்சி செய்தார்கள். ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஆன்மீக தலைவராக, தலை சிறந்த வியாபாரியாக, தலை சிறந்த குடும்ப தலைவராக, தந்தையாக, கணவராக, பேரன்பேத்திகளுக்கு ஒரு தாத்தாவாக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் என்பது நீ ஆன்மீகத்தை மட்டும்தான் செய்ய வேண்டும், நீ அல்லாஹ் என்றுதான் கிடக்க வேண்டும், நீ தொழுகையில் தான் ஈடுபட வேண்டும், உலக காரியங்களில் ஈடுபடுவது கூடாது, பொது காரியங்களை செய்வது கூடாது என்று மார்க்கம் எங்குமே சொன்னது கிடையாது. ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் ஆன்மீகத்தில் அவன் ஈடுபடுவதை போன்று அரசியலிலும் அவன் ஈடுபட வேண்டும், பொது காரியத்திலும் அவன் ஈடுபட வேண்டும், வியாபாரத்திலும் ஈடுபட வேண்டும், தொழில்களிலும் அவன் ஈடுபட வேண்டும். ஒரு முஸ்லிமா அவன் மருத்துவராக இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமா அவன் மிகப்பெரிய ஒரு விவசாயியாக திகழ வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
ஆக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஒரு முஸ்லிம் ஒருவருடைய உரிமை பறிக்கப்படுகின்ற பொழுது, ஒருவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது அந்த உரிமைக்காக அவன் குரல் கொடுக்க வேண்டும். அந்த கடமை மறுக்கின்ற பொழுது கடமையை பெற்று அவன் கொடுக்க வேண்டும். இவன் தான் உண்மையான முஸ்லிம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்றி பதினான்காவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி. உண்மையான மூமின்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை நம்புவார்கள், மறுமை நாளை நம்புவார்கள். வயௌமுரூன பில் மஅரூஃபி, நன்மையான காரியத்தை ஏவுவார்கள். வயன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுப்பார்கள். வயுசாரிஊன ஃபில் கைராத், நன்மையான காரியங்களில் போட்டி போடுவார்கள். நன்மையான காரியத்தில் அவர் வீடு கட்டிட்டாரா, நானும் வீடு கட்டுவேன். அவர்கிட்ட பணம் இருந்துச்சு, என்கிட்ட இல்ல, நான் வட்டிக்கு வாங்கி நான் கட்டுவேன். இதுல போட்டி என்பது கூடாது. அவன் பைக் வாங்கி இருக்கிறானா, நான் கார் வாங்குவேன். அவன் கார் வாங்கி இருக்கிறானா, நான் விலை உயர்ந்த ஆடி காரை நான் வாங்குவேன் என்றெல்லாம் போட்டி போராமை என்பது துன்யாவுடைய விஷயத்துல தான் நாம செய்கின்றோமே தவிர, நல்ல காரியங்களிலே அவன் ஐந்து நேரம் தொழுகின்றானா, ஏன் ஜும்மா மட்டும் தொழுதா போதாதா? அவன் நோன்பு வைக்கிறானா, நான் வருஷத்துல மூணு நாள் மட்டும் தான் நோன்பு வைப்பேன் என்று நன்மையான காரியத்தில் போட்டியிடாமல் இருந்தால் அவன் உண்மையான மூமின் அல்ல. அல்லாஹ் சொல்லுகின்றான், வயுசாரிஊன ஃபில் கைராத், நன்மையான காரியத்திலே அவர்கள் போட்டி போடுவார்கள். முஸ்லிமுடைய தன்மைகள் என்ன? அல்லாஹ்வை நம்புவார், மறுமை நாள் ஆகிரத்தை நம்புவார், நல்லதை ஏவுவார், தீயதை தடுப்பார், நன்மையான காரியத்தில் போட்டி போடுவார். இந்த ஐந்து காரியங்கள்ல ஆன்மீகம், உலக சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே அடங்குகின்றது. நன்மையை ஏவுவார் என்று சொன்னால் தொழுகாதவர்களை தொழுகும்படி ஏவச் சொல்வார். இஸ்லாத்திற்காக குரல் கொடுக்காதவனை நீ இஸ்லாத்திற்காக குரல் கொடு, உன் உரிமைகள் பறிக்கப்படுகிறது, உனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மறுக்கப்படுகிறது, உன்னுடைய கலாச்சாரங்கள் நசுக்கப்படுகிறது, அதற்காக நீ குரல் கொடு என்று அவன் நன்மையை ஏவுவான். நன்மையை ஏவுதல் அப்படின்னா வெறும் தொழுகை, நோம்பு, சக்காத்து, ஹஜ்ஜி இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டால் அதற்காக எதிர்த்து நீ குரல் கொடு, குரல் கொடுத்து உரிமையை வாங்கி தாய் என்று சொல்வது கூட நன்மையை ஏவுதல் என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜாங்கிற நூல்ல நாலாயிரத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நாம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மன் மன் ரஆ முன்கரன், மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை நீங்கள் கண்டால். ஒரு இடத்துல இஸ்லாமிய சமூகம் மதுபானத்தை அருந்துகிறது, போதைப் பொருளை பயன்படுத்துகிறது, போதைப் பொருளை வியாபாரம் செய்கிறது. இளைஞர்களுக்கு மத்தியில இன்னைக்கு மஹல்லாக்களிலே இஸ்லாமிய இளைஞர்களே போதைப் பொருட்களை அதிகமாக சப்ளை செய்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். கல்லூரி வாசல்களுக்கும் பள்ளிக்கூடத்தினுடைய வாசல்களுக்கும் சென்று மறைமுகமான முறையிலே போதைப் பொருளை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். இது யாரெல்லாம் தவறு என்று அறிந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இரும்புக்கரம் கொண்டு அதை அடக்க வேண்டும். இந்த அவர் பார்த்துக்கிறவாரு, இவர் பார்த்துக்கிறவாரு, அதற்கு என்ன ஆலிம் சாக்கள் நேர்ச்சப்படி நம்ம விட்டிருக்கிறோமே என்று நினைப்பது கூடாது. தவறு என்று யாராவது தெரிந்தால் அதை முறையாக தட்டி கேட்க வேண்டும், கையால் தடுக்க வேண்டும். எப்பொழுது? ஃபஸ்தத்தா ஐயுகையிரஹு பியதிஹி ஃபல்யுகையிரஹு பியதிஹி. கையால் தடுப்பதற்கு சக்தி பெற்றிருந்தால் அதை கையால் தடுத்து விட வேண்டும். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி. கையால் தடுக்க முடியலையா, நாவால் கூறி தடுக்க வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல், இவைகளை செய்வது கூடாது என்று நாவால் கூறி அதை நாம் தடுக்க வேண்டும். அதற்கும் சக்தி இல்லை என்றால் ஃபபி கல்வி. இப்படி இஸ்லாமிய இளைய சமுதாயம் இப்படியெல்லாம் தவற செய்யுத அப்படின்னு மனதாலாவது வருத்தப்பட வேண்டும். தாலிக்க அல்அஃப்லி ஈமான், அதுதான் பலகீனமான ஈமான், இறை நம்பிக்கை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டுச்சு. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூல்ல நூற்றி எழுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்துல்லா பின் மஸ்ஊத் கேட்கிறாங்க, ஐயுல் அமலி அஃலலு, அல்லாஹ்விடத்தில் சிறந்த செயல் எது என்று கேட்க கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து அலா மவாகீதிகா, ஐந்து நேர தொழுகைய அதற்குரிய நேரத்தில் தொழுக வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகையா இரவினுடைய கடைசி நேரத்தில் தொழுகணும். பகல் பன்னெண்டு மணிக்கு தொழுக முடியுமா? மதியம் மூன்று மணிக்கு தொழுக முடியுமா? தஹஜ்ஜத்தை யாரும் தொழுக மாட்டோம். ஆனால் நாம என்ன செய்கிறோம்? லுகர் அசரோடு, லுகரையும் அசரையும் மகரிபோடு, ஃபஜ்ர் லுகர் அசர் மகரிப் எல்லாத்தையும் இஷாவோடு சேர்த்து தொழுகின்றோம். இது சிறந்த தொழுகை அல்ல. ஒவ்வொரு தொழுகையையும் அதற்குரிய நேரத்தில் நாம் தொழுக வேண்டும். அதான் சிறந்த தொழுகை. அங்க அப்துல்லா பின் மசூத் கேட்கிறாங்க, வமாதா யா ரசூலல்லாஹ், அடுத்து சிறந்த செயல் எது என்று கேட்கும் பொழுது பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நன்மை செய்தல் என்று சொன்னார்கள். மறுபடியும் கேட்கிறார், வமாதா யா ரசூலல்லாஹ், அடுத்து எது சிறந்த காரியம் எது என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதுதான் சிறந்த காரியம் என்று சொன்னார்கள். இது திருமதியில, புகாரியில, அபூதாவுதுல, முஸ்லிம்ல, இப்னு மாஜால, அஹ்மது போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னைக்கு ஜிஹாதுனா என்ன? ஜிஹாது என்பதற்கு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் தவறான பொருளை கொடுத்து இஸ்லாம் ஜிஹாது செய்ய தூண்டுகிறது என்று நம் மீது ஒரு பழியை சுமத்துகின்றார்கள். ஜிஹாதுனா என்ன தெரியுமா? வாள்களையும் கேடயங்களையும் பெரிய பெரிய ஆயுதங்களையும் தூக்கி கொண்டு போர் செய்வது ஜிஹாத் அல்ல. ஜிஹாது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு ஒரு போருக்கு போறாங்க. அந்த போர்ல கடுமையான அடி சஹாபாக்களுக்கு ரணகலமாக ஆகிவிட்டது. மதீனாவுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழர்களே, சிறிய ஜிஹாதிலிருந்து பெரிய ஜிஹாதிற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்க. இப்ப நாம போய் அடி வாங்கிட்டு வந்தோமே, இது சின்ன ஜிஹாது. இனிமே நாம போகக்கூடிய ஜிஹாது தான் பெரிய ஜிஹாது என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஒரு வகையான கலக்கம், இந்த சின்ன ஜிஹாதிலே அடியை தாங்க முடியலையே, பெரிய ஜிஹாதுன்னு வேற ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அதுல எவ்வளவு பெரிய அடி விழுமோ என்று நினைத்து கொண்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரிய ஜிஹாது என்றால் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுத்தல், உரிமைக்கு பறிக்கப்பட்ட உரிமைகளை கேட்டு வாங்குவதற்காக குரல் கொடுத்தல், உள்ளத்தோடு போர் செய்தல். நம்ம ஆயிரம் பேரை வீழ்த்திடுவோம், ஆனா நம்ம கோபத்தை நம்மளால அடக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீரன் யார் என்று சொன்னால் கோபப்படக்கூடிய நேரத்தில் தன்னை யார் அடக்கிக் கொள்கின்றானோ அவன்தான் வீரன். ஆயிரம் பேரை அடிச்சு வீழ்த்துவாங்க, வீட்டுல போய் கோவம் வந்தா தட்டுலாம் பறக்கும். சில வீடுகளில் செல்போன் உடையும், கிளாக்குகளை கடிகாரங்களை உடைச்சிருவாங்க, ஜன்னல் கண்ணாடிகளை உடைச்சிருவாங்க. தன்னைத்தானே கட்டுப்படுத்த தெரியாதவன் அவன் வீரனே அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப ஜிஹாதுனா என்ன? உள்ளத்தோடு போர் செய்தல். கல்லால உட்கார்ந்து இருப்போம், பாங்கு சப்தம் கேட்கும், தொழுகையா கல்லாவா, கல்லாவா தொழுகையா? மனதோடு போர் செய்ய வேண்டும். போர் செய்து வெற்றி பெற்றால் அல்லாஹ்வை வணங்குவதற்காக பள்ளிவாசலுக்கு நாம் வருவோம். இல்லை என்றால் வியாபாரம் தான் கதி என்று வியாபாரத்திலே அமர்ந்து விடுவோம். அப்ப ஜிஹாதுனா என்ன? உள்ளத்தோடு போர் செய்தல், பறிக்கப்பட்ட உரிமைக்காக குரல் கொடுத்தல், நமக்கு கிடைக்க வேண்டிய கடமைகள் கிடைக்கவில்லை என்றால் அதை கேட்டு பெறுதல், இதுதான் ஜிஹாத் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இந்த ஜிஹாத் இருக்கிற கியாமத்து நாள் வரையிலும் இருக்கும். இன்று நேற்று அல்ல, நாளை மட்டுமல்ல, உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் இந்த ஜிஹாது தொடரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யௌமல் ஃபத்ஹி, யௌமல் ஃபத்ஹினா ஃபத்ஹி மக்கத்த, மக்கா வெற்றி அடைந்த அன்று, அதாவது ஹிஜ்ரி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் மாதம் பிறை இருபத்தி மூன்று என்று வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். அன்றைய தினத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஹிஜ்ரா, என்றைக்கு மக்கா வெற்றி அடைந்து விட்டதோ இதற்கு பின்னால் ஹிஜ்ரத் என்பது கிடையாது. மக்காவுடைய வெற்றி வரைக்கும் தான் ஹிஜ்ரத். மக்கா வெற்றி அடைந்த பின்னால ஹிஜ்ரத்துங்கிற வார்த்தை யாரும் பயன்படுத்துவது கூடாது. இன்னைக்கு ரசூலுல்லாஹ் தடை செய்யறாங்க. ஆனால் வலாக்கின் ஜிஹாதும் வனியத்துன் என்றாலும் கியாமத்து நாள் வரையிலும் ஜிஹாதும் இருக்கும், நிய்யத்தும் இருக்கும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு ஜிஹாத் இருக்குது. ரசூலுல்லாஹ் வந்து கியாமத்து நாள் வரைக்கும் ஜிஹாது இருக்கும் சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அது மறைமுகமான ஒரு செய்தி. இஸ்லாமிய மக்களே, அவ்வப்போது உங்கள் உரிமைகளை பறித்துக் கொண்டே இருப்பார்கள், உங்கள் கலாச்சார சின்னங்களை அழித்துக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் சாப்பிடுவதையும் நீங்கள் அணிவதையும் சுதந்திரமாக அவர்கள் ஆக்கி வைக்க மாட்டார்கள். நாங்க எதை சாப்பிட சொல்றோமோ அதைத்தான் நீங்க சாப்பிடணும், எதை அணிய சொல்றோமோ அதைத்தான் நீங்க அணியணும். இப்படியெல்லாம் நம்முடைய உரிமைகளை பறிப்பார்கள். நீங்கள் ஜிஹாது செய்ய வேண்டும், உங்கள் உரிமைகளை நீங்கள் போராடி பெற வேண்டும். அது கியாமத்து நாள் வரையிலும் இருக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். உலக நாடுகள்ல இந்தியாவை தவிர வேற எந்த நாடுகளிலும் ஒரு சாராரின் உரிமைகள் குறிவைத்து பறிக்கப்படுவதில்லை. இந்தியாவை தவிர நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, கண்கூடாக நாம் பார்க்கின்றோம். அடுத்து அதே நேரத்தில் கடமைகள் மறுக்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் மற்ற சமூகத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் ஒழுங்காக செய்கிறது. குறிவைத்து இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும்தான் கடமைகள் மறுக்கப்படுகிறது. நமக்கு சொந்தமான இடத்துல ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியவில்லை, ஒரு மதரசாவை கட்ட முடியவில்லை. ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் கட்டி வைத்த பள்ளிவாசல்களையும் நாம் கட்டி வைத்த மதரசாக்களையும் இது சரியில்லை, இது வேறு ஒருவருக்கு சொந்தமான சொத்து என்று சொல்லி அந்த உரிமைகளை இடித்து தள்ளக்கூடிய ஒரு அவலமான சூழல் அது இந்தியாவில் மட்டும்தான் ஒவ்வொரு ஆண்டும் அது அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றது. வேற எந்த நாடுகளிலும் அந்த நாடுகளில் வாழக்கூடியவர்கள் முஸ்லிம்களோ இந்து சகோதரர்களோ கிறிஸ்துவ தோழர்களோ அவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர் உரிமைகளை பெற்று வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் ஜிகாது தேவையில்லை, போராட்டங்கள் கிடையாது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இந்தியர்கள் நிம்மதியாக வாழக்கூடாது, இவர்கள் போராடி கொண்டேதான் இருக்க வேண்டும், அப்பதான் நாம காயை நகர்த்த முடியும் என்று சொல்லிக்கொண்டு வீம்பாக வம்புக்கு அவர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஜிகாதில் சிறந்த ஜிகாத் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இஸ்லாமிய சமூகத்தில எவ்வளவோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொடுமைகள் அரங்கேறிக் கொண்டே இருக்கின்றது. பாங்கு சொல்வதற்கு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சில மாநிலங்கள்ல ஜும்மாவிற்கு கூட உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இதையெல்லாம் கேட்டும் கேட்காமலையும் ஒரு சிலர் என்ன செய்றாங்கன்னா, அது அல்லாஹ் பாத்துக்கிறோம் அல்லாஹ் பாத்துக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. வேற ஏன் ரசூலுல்லாஹ் ஜிகாதுன்னு சொல்லணும்? நீங்க ஏன் உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஏன் சொல்ல வேண்டும்? கியாமத்து நாள் வரையிலும் அந்த ஜிகாது நீடிக்கும் என்று பெருமானார் ஏன் சொல்ல வேண்டும்? பின்னால் இந்த சமுதாயத்திற்கு அரசாங்கத்தின் மூலமாக இப்படியெல்லாம் சோதனைகள் அடுக்கடுக்காக வரும். அந்த நேரத்துல அல்லாஹ் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு இருக்காதீங்க. உங்கள் உரிமைகளுக்காக நீங்கள் குரல் கொடுங்கள். ஜனநாயக முறையிலே நீங்கள் குரல் கொடுங்கள். அதற்கு மேலால் அல்லாட்ட கையேந்துங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாடி இருந்தால் பத்ர் யுத்தத்தை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாட்ட துவா செஞ்சுட்டு பேசாம பள்ளிவாசலே உட்கார்ந்து இருக்கலாம். உஹது யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கந்தக் போர், அகழ் யுத்தம் போன்ற போர்கள், ஹைபர் போர் போன்ற எந்த போர்களையும் பெருமானார் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் சந்தித்தார்கள். அது அவர்களின் கடமை. அல்லாஹ்விடத்தில் கடமை ஏந்தினார்கள். வெற்றியை கொடுப்பவன் அவன்தான். அந்த மாதிரி நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதெல்லாம் ஜனநாயக முறையின் அடிப்படையிலே பொது சொத்துக்களுக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாமல் அரசாங்கத்தினுடைய முழு அனுமதியை நாம் பெற்று, ஏன்னா இஸ்லாமிய சமூகம் அல்லவா, அல்லாவிற்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுவதை போன்று ஆட்சியாளர்களுக்கும் நாம் கட்டுப்பட வேண்டும். அவர்கள் அனுமதித்தால் நாம் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கண்டன உரைகள் நிகழ்த்தி நம்மால் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை நாம் கேட்டு பெற வேண்டும். அது ஒரு முஸ்லிமுடைய பண்பு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பாருங்க. அபூதாவுதுல நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து அத்லின் இந்த சுல்தானின் ஜாயிரின். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜிஹாதுகளிலேயே சிறந்த ஜிஹாத் என்ன தெரியுமா? ஒரு ஆள் அஞ்சு நேரம் தொழுகிறாரு, தொழுகைக்கு வாங்க அப்படின்னு அழைக்க கூடாது. தொழுகை இல்லாதவங்களை தான் நம்ம என்ன செய்யணும், தொழுகைக்காக நாம் அழைக்க வேண்டும். ஒரு ஆள் ஒழுங்கா சக்காத்து கொடுக்கிறாரு, அவங்க போய் தாவா செய்யக்கூடாது. நீங்க ஒழுங்கா சக்காத்து கொடுங்க, நான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேனப்பா அப்படின்றவார். அப்ப யார் அஞ்சு நேரம் தொழுகலையோ, இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு மாற்றமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு தான் நம்ம தாவா செய்யணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறந்த ஜிஹாத் என்ன அப்படின்னா கலிமத்து அதிலின் இந்த சுல்தானின் ஜாயிரின், கொடுங்கோலனுக்கு மத்தியிலே கொடுங்கோலனுக்கு முன்னால் சென்று சத்தியத்தை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். கொடுங்கோலனுக்கு முன்னால் நீதமான முறையிலே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பவனுக்கு முன்னால் சென்று நீதமாக நீ ஆட்சி செய் என்று சொல்வதுதான் சிறந்த ஜிஹாத். ஒருத்தன் மதுபானம் அருந்துகின்றானா அவன் போய் நாம சொல்லணும், மதுபானத்தை அருந்தாதே. வட்டியை புசிக்கின்றானா அவன் போய் நாம சொல்லணும், நீ வட்டி சாப்பிடாதே. தொழுகாமல் இருக்கிறானா அவனை சென்று நாம் தொழுகைக்காக அழைக்க வேண்டும். இதுதான் சிறந்த ஜிஹாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போய் நாங்க உடன்படிக்கை செய்தோம். சஹாபாக்கள் போய் உடன்படிக்கை செய்வாங்க, பைஅத் என்று சொல்வார்கள். என்ன உடன்படிக்கை செய்தோம்? அல சம்இ வத்தாஅத்தி, நாங்கள் நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்போம், அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம். நாங்கள் இன்பத்தில் இருந்தாலும் சரிதான், துன்பத்தில் இருந்தாலும் சரிதான், கஷ்டத்தில் உழன்றாலும் சரிதான், சுகபோகமான வாழ்க்கையில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் கட்டுப்படுவோம் என்று நாங்கள் உடன்படிக்கை செய்கின்றோம். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, நுனாசி அல் அம்ர அஹ்லஹு, ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களோடு அநியாயமாக நாங்கள் சண்டையிட மாட்டோம். இஸ்லாமிய சமூகம் ஆர்ப்பாட்டம் செய்கிறது, காவல்துறை அனுமதி கொடுக்கிறது. அனுமதி மறுத்தால் நாங்கள் காவல்துறை அனுமதியை அனுமதியை மறுத்து எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம். அந்த கூட்டம் இஸ்லாமிய கூட்டம் அல்ல. அரசாங்கம் அனுமதித்தால் அனுமதித்த நேரத்தில் அனுமதித்த வார்த்தைகளோடு நாம கண்டன உரைகள் நிகழ்த்துவோம், ஆர்ப்பாட்டங்கள் செய்வோம், உரிமைக்காக குரல் கொடுப்போம். அரசாங்கம் அனுமதிக்கலையா நேரா வீட்டுக்கு நாங்க போயிருவோம். இது ஒரு ஒரு இஸ்லாமியருடைய கட்டாய கடமை. இன்னைக்கு சில சமூகத்தினுடைய தலைவர்களை நாம் பார்க்கின்றோம். காவல்துறை மறுக்கிறதா, நாங்கள் மறுத்தும் காவல்துறை மறுத்தும் நாங்கள் என்ன செய்வோம், எதிர்த்து போராடுவோம் என்றெல்லாம் அவர்கள் அவமரியாதையான வார்த்தைகளை பேசக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகின்றோம். ஆனால் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் அப்படி பேச மாட்டோம். சஹாபாக்கள் உடன்படிக்கையை செய்றாங்க. அதே நேரத்தில் நாங்கள் எங்கு இருந்தாலும் உண்மையை கடைபிடிப்போம், நீதத்தை கடைபிடிப்போம், அநீதம் செய்ய மாட்டோம். அதே நேரத்தில் மூன்றாவதாக சொன்னாங்க, லா நகாஃபு ஃபில்லாஹி லௌமத்த லாயிம். சத்தியத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது எவன் நம்மை பழித்தாலும் அதற்கு நாங்கள் அஞ்சவே மாட்டோம். வட்டி வாங்காதீங்க நம்ம பேசுறோம், வட்டி சம்பந்தமான ஹதீசுகளை ஆயத்துகளை சமுதாய முச்சத்துல தூக்கி வைக்கிறோம். நாலு பேர் எங்களை பழிக்கத்தான் செய்வாங்க. அந்த பழி எங்களுக்கா? எவன் எங்களை அநியாயமாக பழிக்கின்றானோ அவன் தலையில் தான் அந்த பழி போய் விழும். கடைசியில் அவன் தான் நாசமா போவான். அல்ல சத்தியத்தை எடுத்து வைக்கின்ற விஷயத்துல இதை சொன்னா அவர் திட்டுவார, அவர் பழிப்பார, அவர் கள்ளதூக்கி எறிவார, அந்த பயமே நமக்கு இருக்கக்கூடாது. தாவா செய்யக்கூடிய ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் குடும்பத்திலும் சரிதான், சமுதாயத்திலும் சரிதான், சத்தியத்தை சொல்வதற்கு நாம் அஞ்சவே கூடாது. ஆக அருமையானவர்களே, உண்மையான முஸ்லீம் என்றால் அவன் தொழுகுவான், ஆன்மீகத்தில் ஈடுபடுவான். நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டான். அதற்காக குரல் கொடுத்து நீதமான முறையிலே ஆர்ப்பாட்டங்கள் செய்து கண்டனத்தை வெளிப்படுத்தி அந்த உரிமையை வாங்குவான் என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்தியா மாத்திரமல்ல, உலக நாடுகளே இந்தியாவை உற்று நோக்குகிறது. இந்த இந்திய திருநாட்டில் சிறுபான்மை சமுதாயமாக வாழக்கூடிய நம்முடைய உரிமைகள் ஒவ்வொரு நாளும் ஒன்னு அடங்குனா இன்னொன்னு வெளி வெளியே வருது, அது அடங்குனா இன்னொன்னு வெளியே வருது. நம்மை ஜிகாது செய்வதற்காக, உரிமைக்காக குரல் கொடுப்பதற்காக இவர்கள் தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம எந்த அளவிற்கு நம்முடைய எதிர்ப்பை நாம் தெரிவிக்கின்றோமோ, உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகள் அதான் கேட்பாங்க, இஸ்லாமிய சமூகம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறதா, எத்தனை லட்சம் பேர் கூடுனாங்க, இதையெல்லாம் வைத்துதான் அந்த நீதிபதி ஒரு தீர்ப்பை சொல்லுவார். அதனால நாம என்ன செய்யணும், அல்லாஹ் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி கடையிலையும் வீட்லையும் நாம உட்கார்ந்தோம் அப்படின்னா அல்லாஹ் ஒன்றும் பார்க்க மாட்டான். நம்ம உள்ளத்தை தான் முதல்ல பார்ப்பான். நாம எதிர்ப்பு காட்டி அதற்காக குரல் கொடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இழந்த உரிமைகளை நமக்கு நிச்சயமாக மீட்டு தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் இழந்த உரிமைகளை பெற்று இந்த நாட்டினுடைய உண்மையான பிரஜைகளாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.